ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. நம்ம இன்றைக்கி அதிக அளவில் பிரியாணி செய்யும் போது பிரியாணி உதிரியாக இருக்க காரணம் பாத்திரம்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக தான். ஏன்னா இந்த மாதிரி வீடியோ யாரும் பார்க்க மாட்டாங்க. இப்போது நம்ம முதல்ல பிரியாணி செய்யும் போது அரிசியை அளக்கணும். நான் என்னுடைய வீடியோவில் எல்லாமே முன்னாடி இதை எல்லா வீடியோவிலுமே காமிச்சிருப்பேன். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் நீங்கள் என் சேனல் வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு பிரியாணி மாஸ்டராக வருவீங்க. நிறைய பேர் இது லிட்ரு கணக்கில் சொல்லுங்கள், இல்லை லிட்ரு கணக்கில் ஊற்றுவாங்க, அதுவும் சரி தான். ஆனால் நம்ம போகிற எல்லா இடத்துலையுமே லிட்ரு கணக்கில் அளந்து ஊற்றுறதுக்கான அளவு இருக்காது. அதே நம்ம பாத்திரத்தில் அடங்கும் போது சரியான அளவாக இருக்கும். நமக்கு சாப்பாடு குழையாமலும் விரைச்சா இல்லாமலும் நல்ல உதிரியாக பஃபியாக சூப்பராக கிடைக்கும். ஒவ்வொரு அரிசிக்கும் ஒவ்வொரு அளவு தண்ணீர் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம் இதுதான் நம்ம மண்டபத்தில் அதிகமாக இருக்கும், வாடகை பாத்திர கடையிலும் இதாக இருக்கும். இந்த பாத்திரம் நமக்கு 6 to 7 kilo அரிசி கரெக்டாக பிடிக்கும். அப்போது இந்த பாத்திரத்தை நம்ம அளந்து நம்ம தண்ணி அளவு தண்ணி பிரியாணியில் ஊற்றி செய்யும் போது நமக்கு சரியான அளவு கிடைக்கும். இப்போது சீரக சம்பா அரிசின்னு பாருங்களேன். சீரக சம்பா அரிசி நீங்கள் 5 கிலோ செஞ்சாலும் சரி, 100 கிலோ செஞ்சாலும் சரி, 1க்கு 1.25 தண்ணி, இதில் மாற்றமே இருக்காது. இதே பாஸ்மதி அரிசி ஒரு 15 கிலோ கீழே செய்கிற வரைக்கும் 1க்கு 1.5. இதே நீங்கள் ஒரு 15 கிலோவுக்கு மேலே செய்கிறீங்கன்னா 1க்கு 1.25. இந்த அளவெல்லாம் நீங்கள் சரியாக புரிஞ்சிக்கணும், தெரிஞ்சிக்கணும். இப்படி தான் நீங்கள் அளந்து ஊற வச்சு செய்யணும். அப்போ தான் நமக்கு எந்த வித மாற்றம் இல்லாமல் பயப்படாமல் பிரியாணி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக செய்யலாம். இப்போ நம்ம பச்சை பழைய பொன்னி அரிசின்னு சொல்லுவோம். அதாவது 24 கேரட்டு, புல்லட்டு, துளசி, மயூரி, இவங்க எல்லாம் ஒரு ரகம். இந்த ரக அரிசிக்கு எல்லாமே 1க்கு 1.75, அதாவது 10 கிலோ அந்த கீழே செய்யும் போது. அதே 10 கிலோவுக்கு மேலே செய்கிறேன்னா எல்லாமே 1க்கு 1.5. நீங்கள் 200 கிலோ செஞ்சாலும் சரி, நீங்கள் 100 கிலோ செஞ்சாலும் சரி, கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். நிறைய பேர் பிரியாணி செய்கிறதுக்கு பயப்படுறதுக்கு இந்த அரிசி பதம், தண்ணி பதம், அந்த உப்பு காரம். நான் என் சேனல் வீடியோ நிறைய வீடியோ போட்டுட்டேன். ஒரு வளர்ந்து ஒரு மாஸ்டர் என்னுடைய வீடியோ பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கும். அந்த அளவில் செய்யும் போது ஈஸியாக இருக்கும், செலவு கம்மி. நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். இதில் நம்ம வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு இன்னும் புரியணும் அப்படின்னு ஒரு இந்த மாதிரி வீடியோ கண்டென்ட் எடுத்து நான் போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இது சரியில்லை, நீங்கள் எப்பவும் போல் முழு வீடியோவை போடுங்கன்னு சொன்னால் அதுக்கும் நான் சரி, சரிங்களா? உங்களுடைய வளர்ச்சிக்கு வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் வளர்றதுக்காக மட்டுமே என்னோடய கண்டென்ட்டு, என்னுடைய வீடியோ.
உங்களுக்கு எப்படின்னு பாருங்கள். இல்லை இது மாதிரி சொல்லி தரது எங்களுக்கு பிடிச்சிருக்கு. அதாவது இந்த வீடியோ நான் திரும்பவும் சொல்கிறேன், எல்லாரும் பார்க்க மாட்டாங்க. ஒரு சமையல் இன்ட்ரெஸ்ட் உள்ள நபர், ஒரு வளர்ந்து வரும் மாஸ்டர், நான் இப்போ தான் ஆரம்பிக்கிறேன் சமையல் செய்ய, அவர்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது பிடிச்சிருந்தால் எனக்கு கமெண்ட் செய்யுங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு நான் வீடியோ தனித்தனியாக போடுறேன். இப்போது இந்த ஒரு வாளி அளந்துட்ட பாருங்களேன். இந்த வாளி எடுத்தாலும் சரி, ஒரு வாளியாக நான் சொன்ன அளவு தான் அரிசியோட அளவெல்லாம்.
அதனால் நீங்கள் பாத்திரத்தில் அளந்து அரிசியை ஊற வச்சு பிரியாணி செய்யும் போது நல்ல ஒரு பிரியாணி நமக்கு கிடைக்கும். இப்போது நிறைய பேர் பார்த்திங்கன்னா 100 கிலோ செய்யும் போதெல்லாம் அசால்ட்டாக செய்வாங்க. ஏன்னா அவங்க ஒரே பாத்திரம் அளவை கையில் வச்சிட்ருப்பாங்க. இப்போ ஒரு பாத்திரம் 6 கிலோ வச்சுக்கிங்களேன். இப்போ 6 கிலோனா 30 கிலோ இத்தினி இத்தினி பாத்திரம் தான் வரும். அதை அளக்கவே மாட்டாங்க, அப்படியே தூக்கி கொட்டி ஊற வைப்பாங்க. ஆனால் அந்த பாத்திரம் அவங்க கணக்கில் அவங்க மைண்டில் இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன் உங்களுக்கு புரியுதா? இப்போது அந்த வெங்காயம் சேர்க்குறேன்னா, இப்போ நம்ம ஒரு 6 கிலோ வெங்காயம் சேர்க்குறேன்னா அதுக்கு ஒரே ரேஷியோ பாத்திரம் வச்சுருப்பாங்க. முக்கியமாக பெரிய பெரிய மாஸ்டருங்களாம் நீங்கள் பாருங்கள், இந்த வடி பிரியாணி செய்யும் போதெல்லாம் ஒரு துடுப்பு மாதிரி ஒரு பாத்திரம் நீட்டாக வச்சுருப்பாங்கள்ல, அந்த வடிக்கிறதுக்கான மொண்டு ஊற்றுறதுக்கு, அதுதான் அவங்களுடைய அளவு. அதில் தான் எண்ணெய் அளப்பாங்க, அதில் தான் வெங்காயம் அளப்பாங்க, அதில் தான் அரிசி அளப்பாங்க. அவங்களுக்கு அப்போ அந்த ரேஷியோ கரெக்டாக தெரியும்.
வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்கும் நான் ஒரு டிப்ஸ் மாதிரி சொல்கிறேன். ஆனால் நானும் அதை செஞ்சதில்லை. நீங்கள் ஒரு பாத்திரத்தை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி கையில் எடுத்துக்கிங்க. இப்போ நம்ம காய்கறி வெட்ட கத்தி எடுத்துகிட்டு போகிறோம் இல்லையா, அதே மாதிரி இதை எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கு அந்த அரிசியோட அளவு மாறாது. நம்ம சரியான முறையில் பிரியாணி செய்யலாம். நம்ம பிரியாணி எந்த அளவுக்கு உதிரியாக எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா எல்லோரும் சாப்பிட பிடிக்கும்.
இதிலும் உங்களுக்கு நான் தேவையானது ஏதாவது சொல்ல மறந்துருக்கலாம், நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு பதில் பிறக்கும். உங்களுக்கு நான் உடனே ரிப்ளை செய்ய காத்து கொண்டிருக்கிறேன். என் வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணுங்கள். எங்கேயோ கஷ்டப்பட்டு வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு ஒரு உபயோகமான வீடியோவாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி. அரிசி அளந்து தண்ணி ஊற்றுறதுல இது ஒரு முக்கியமான பங்கு. இதை மட்டும் கொஞ்சம் கேளுங்க. 20 கிலோ அரிசி, 20 கிலோ கறி, இதுக்கு மேலே நீங்கள் ஈக்குவலாக சேர்க்கும் போது நீங்கள் தண்ணியோட அளவு கொஞ்சமாக குறைச்சிக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சிக்கன்லேருந்து நமக்கு லேசாக தண்ணி நீர் பக்குவம் வரும். அப்படி வரும்போது நம்ம என்னதான் ஒன்றுக்கு ஒன்றை தண்ணி வச்சாலும் சரியான உதிரி கிடைக்காது. நான் சொல்வது 20 கிலோவுக்கு மேலே ஈக்குவலாக கறியும் அரிசியும் சேர்க்கும்போது கால் குண்டா தண்ணி குறைச்சிக்கிங்க.